வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE 4 acre 11 சென்ட்டுங்க தென்னந்தோப்பு வீட்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்கிற வீட்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த 4 ஏக்கர் 11 சென்ட் எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pollachi யிலேருந்து மேற்குங்க, பாலக்காடு ரோட்லேங்க, pollachi டு பாலக்காடு மெயின் ரோட்லேங்க உங்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா property பஞ்சாயத்து மண் தடத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த property யோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 பாக்கு இருக்குதுங்க, 300 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன பிளான்டேஷன் ஹார்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. டைரக்ட் லேண்ட் ஓனர்கிட்ட இருக்குதுங்க. ஒரு ரிட்டையர்டு உங்களுக்கு ப்ரொஃபஸர் தான் இங்கே இருக்கிறாருங்க. அவர் பிடிச்ச மாதிரி ஒரு farm house க்ரியேட் பண்ணிங்க. இந்த farm லேண்டில் எந்த அளவுக்கு ஒரு நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு தேவையானதுங்க. அதாவதுங்க உங்களுக்கு இங்கே பார்த்துட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூமி அந்த அளவுக்கு ஒரு சம சதுரமாக இருக்குதுங்க. நல்ல தென்னைகள் உங்களுக்கு நல்ல லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு, மகாக்கனி, சந்தன மரங்க அது மாதிரி இருக்குதுங்க. வருமானம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு, தென்னை, வாழை அது மாதிரி இருக்குதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு குருமிளகு இது மாதிரிங்க. உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்களாக இருக்கக்கூடிய அப்புறம் பல வகை எல்லா வகையிலையும் இந்த property யில் ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எனி என்கொயரிஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலையே 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. 4 ஏக்கர் 11 சென்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், ஃபீல்டு விசிட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வீடு இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஓட்டி வீடு தானுங்க. நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குற தெரியுங்க உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு கார் பார்க்கிங் பிளான் பண்ணிக்கிறாங்க. ஒரு 30க்கு 30 அப்படிங்கிற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் பிளான் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்தால் போனால் தங்கறக்கோங்க. இங்கேயே ஒரு pollachi ஏரியாவில் லைஃப் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்லா இருக்குங்க. வந்தோடனே நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. வீடும் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு டைல் ஒர்க் இல்லைங்க, ஒரு தளம் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இவங்க இங்கே தான் குடியிருக்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு கண்டிஷனாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவுட்ரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸோடங்க ஒரு ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு கிச்சனு, ஒரு டைனிங் ஹாலோட ஒரு ஹாலோட அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த property பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் redsoil ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு இந்த property யில் இல்லாத பல மரங்களே இல்லைங்க. அந்த அளவுக்கு இவங்க பிடிச்ச மாதிரி இவங்க ஒரு லைஃப் வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை செட்டில் பண்ணுறக்காக இங்கே இருந்ததுனாலேங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே எந்த அளவுக்கு பிளான்டேஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிளான்டேஷன் பண்ணி இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஃபீல்டுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியாவாவது கிடைக்கும். பூமி வந்து நம்ம இந்த இது மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த அளவுக்கு இங்கே ஒரு அம்சமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 5 HP free EB அவைலபிளாக இருக்குதுங்க. 3 போர் அவைலபிளாக இருக்குதுங்க. கம்ப்ரஸர் மூலியமாக இவங்க தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. Trip irrigation fecilities மூலியமாக இங்கே இருக்கிற பிளான்ட்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு தண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்க்கும்போது இவங்க கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க, ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. தண்ணி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் அதிகம் உள்ள ஏரியாவில் தான் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த property உங்களுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கிற ஒரு property யாக தான் இருக்குங்க. ஏன்னா இந்த 4 ஏக்கருமே வந்து பார்த்திங்கன்னா தீரா தண்ணிங்க. உங்களுக்கு அதை விட நிறைய லாங் டேர்ம் ட்ரீஸும் இருக்குதுங்க. நல்ல இன்கம் சோர்ஸ் உள்ள ட்ரீஸும் இருக்குதுங்க. அப்புறம் ரிக்வயர்டு ட்ரீஸ், நல்லா வீட்டுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்டு தேவையான அந்த அளவுக்கு உள்ள ட்ரீஸ் இங்கே ஆல்ரெடி பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.